ஸ்ரீமதே ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை திருவிழா. பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் திருத்தலம் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானது. இங்கு கார்த்திகை திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமி விழாவை ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் என்று போற்றுவர். கார்த்திகை விழா அன்று ஸ்ரீ நம்பெருமாளுக்கு காலை ஒன்பது மணி அளவில் சந்தனு மண்டபத்தில் திருமஞ்சனம் நடைபெறும். மாலை உத்தம நம்பி சுவாமிகளின் இடைவிளக்கு எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இரவு எட்டு மணிக்குள் சக்கரத்தாழ்வார் சந்நிதி முன் பெருமாள் எழுந்தருள்வார். அப்போது கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பனையை பெருமாள் முன்னிலையில் ஏற்றுவார்கள். பெருமாள் அக்காட்சியை கண்டருள்வார். பிறகு சந்தனு மண்டபத்திற்கு எழுந்தருள்வார். அங்கே அரையர்கள் திருமங்கையாழ்வார் பாசுரத்தை பாடுவார்கள். அதற்கு பின் வரவிருக்கும் மார்கழி அதற்கு பின் வரவிருக்கும் மார்கழி மாத திருநாளுக்காக நம்ம நம்மாழ்வாருக்கு விவரமாக கடிதம் எழுதுவார்கள். இதனை ஸ்ரீ முகப்பட்டயம் என்பர். நம்மாழ்வாருக்கு ஸ்ரீ முகப்பட்டயம் எழுதி அருளும் நிகழ்ச்சி நிறைவு பெற்றதும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிவிட்டு பெருமாள் கோயிலுக்கு செல்வார். பெருமாளை தரிசித்து அவர் முன்னிலையில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சியை தரிசித்தால் நம் முன் வினை பாவங்கள் நீங்கி புனிதம் கிட்டும் என்பது ஐதீகம். சரணம் சரணம் ஸ்ரீரங்கா, திருவடி சரணம் ஸ்ரீரங்கா, ஹரே ஸ்ரீரங்கா ஹரே ஸ்ரீரங்கா ஹரே ஸ்ரீரங்கா. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.